என் வெற்றி வாக்கோடு உன்னை பலிக்கச் செய்ய வந்து இருக்கும் போது நீ எதற்கும் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. மதிக்கும் இடத்தில் மண்டியிடக்கூட தயங்காதே. மதிக்காத இடத்தில் நீ மன்னிப்பு கூட கேட்காதே. இதுதான் இன்று உனக்கான வெற்றி வாக்கு. என் கண்ணின் மணியே, இத்தனை காலமாக வரமாட்டாரா என்று நினைத்து கொண்டு இருக்கும் தருணத்திலே உன் மனதின் வலிகளை புரிந்து கொண்டு, உனக்கான நிலைமையை அறிந்து கொண்டு, உன் மனதில் எந்த விஷயத்திற்கும் நீ இடம் கொடுக்காமல் நேர்மையான வழியில்தான் சென்று கொண்டு இருக்கின்றாய் என்பதை அறிந்து கொண்டு, இதோ உனக்கானவர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். எந்த ஒரு விஷயத்திலும் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் திட்டமிட்டு செயல்படுத்தினால் அந்த விஷயத்தில் உனக்கான வெற்றி கிடைக்கும் என்பதுதான் உறுதியான ஒன்று. நீந்த முடியாத மீன் எப்படி கடலலை கரையில் தள்ளுமோ அதுபோலத்தான் உன் மீது வைத்திருக்கும் விமர்சனமும். அந்த விமர்சனங்களை தாண்டி உழைக்காத மனிதன் வெற்றி பெற்றதாக சரித்திரமே இல்லை. என் பிள்ளையே, நீ வெற்றி பெற வேண்டுமென்றால் உன் விமர்சனங்களை கடந்து வரத்தான் வேண்டும். இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் உன் வாழ்க்கையின் சூழலை நீ எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன் வாழ்க்கைக்குள் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உறுதியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள். உனக்காக யாருமே இல்லையே என்று வருந்தாதே. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் தாய் வராகி என் கரத்தை பற்றி இருக்கும் போது நான் எதற்காக கலங்க வேண்டும், கவலைப்பட வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எத்துணை இன்னல்கள் வந்தாலும் சரி, உன்னுள் சிறந்த மாற்றம் இருக்கும்போது, உன்னில் உயர்ந்த எண்ணங்கள் இருக்கும்போது நீ யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் எண்ணத்தை மட்டும் நிலையாக வைத்துக்கொள். உனக்கு எது தேவை என்பதை மட்டும் உறுதியாக கற்றுக்கொள். உன்னில் நான் இருந்து உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கும்போது எதற்காக கண்ணின் மணியே உன் வாழ்க்கையை பற்றி நீ கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய்? வருகின்ற மாற்றங்கள் உனக்கானதாக இருக்கும்போது அந்த சந்தோஷத்தின் நிலையை உணர்ந்து கொள். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையை நான் நடத்தி தருகிறேன் என்பதில் தெளிவாகவே இரு. ஒரு நிமிடம் கவலைக்கு நீ இடம் கொடுத்து விட்டால் உனக்கான வெற்றி உன்னை தடுத்துவிடும். அதனால் யார் வரமாட்டாரோ என்று நினைத்து கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே எங்கே கொண்டு இருக்கும் அந்த ஒருவரை உன்னை தேடி வந்து வெற்றி செய்தியே தரத்தான் போகிறார். நீ நம்பிக்கையோடு இரு. உனக்கு வேண்டியதை உன்னை தேடி தானாகத்தான் நான் வரச் செய்ய போகிறேன். பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, ஆனால் எப்படி என்னிடத்தில் வந்து சேருமோ என்று விலகி நின்றதை பார்த்து உன் மனம் வருத்தங்கள் பட்டு கொண்டே இருந்தது. என் தங்கமே, இங்கு உண்மையான உறவு என்பது உயிர் மூச்சை போன்றுதானே இருக்க வேண்டும். நம்மை விட்டு விலகிவிட்டார்களே என்று நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ஏனென்றால் அவர் உனக்கானவர் என்றால், அது உனக்கான பொருள் என்றால் நிச்சயமாக உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ பொறுமையான ஒரு விஷயத்தை கையாண்டு கொண்டு இருக்கும் பொழுது நிச்சயமாக மன உறுதிக்கு அதுவே வழி பிறக்கத்தான் போகிறது. எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் நீ தெளிவாகவே இரு. யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்பதிலும் உறுதியாக இரு. அனுதினமும் ஏதோ ஒன்றை பெற்றுக்கொண்டும் ஏதோ ஒன்றை இழந்து கொண்டும் தான் இருக்கின்றோம். இழப்பதன் மூலம் என்ன செய்வது என்று உன் வாழ்க்கையை வெறுத்து விட்டதோ என்று நீ நினைத்து கொள்ளாதே. என் தங்கமே, போதும் என்ற மனநிலைக்கும் வந்துவிட வேண்டாம். நீ அடைய வேண்டிய இலக்கை அடைவதற்கு அங்கு சமாதானம் என்ற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த இடத்தில் சமாதானம் அடைந்து விட்டால் உன் போராட்டத்தை நீ முன்னெடுக்க முடியாது. உன் போராட்டத்தை முன்னெடுத்தால் மட்டும்தான், உன் முயற்சியை செயல்படுத்தினால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உன்னால் வெற்றி பெற முடியும். அதனால் நீ எண்ணுகின்ற எண்ணத்தை உண்மையாகவும் நேர்மையாகவும் வைத்து விட்டாலே போதும். சர்வ நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை தேடி வரத்தான் போகிறது. உண்மை என்னவென்றே அங்கு உணர்ந்து கொள்வதற்கு முன்பதாக உன்னை சுற்றி பொய்கள் முந்திக் கொண்டு இருக்கின்றதே என்று நீ நினைத்து கொள்ளாதே. என் தங்கமே, தீர்ப்பையும் தண்டனையும் எதிர்பார்த்து நீ பயப்பட்டு கொண்டே இருக்காதே. இறுதியில் வெற்றி பெறுவது நீயாக இருக்கும் பொழுது, உன்னிடத்தில் நியாயமும் நேர்மையும் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? நேர்மையுடன் துணிந்து செயல்பட்டால் உன் வெற்றியின் பாதையை நீ அடைந்து விடலாம். துணிச்சல் என்பது வெற்றி பாதையின் அடையாளமாக இருந்து கொண்டு இருக்கிறது. தயக்கம் காட்டிக்கொண்டே இருக்காதே. தயங்கிக் கொண்டே இருந்தால் தோல்வி என்பது அங்கு உன்னுள் வந்துவிடும். அதற்காகத்தான் சொல்கிறேன், உன் மனதில் இருக்கின்ற பயத்தையும் உன் மனதில் இருக்கின்ற அச்சத்தையும் தூர ஒதுக்கி வைத்துவிட்டு உனக்கு விரும்பியதை தேடுவதற்கான பயணத்தை தொடங்கிக் கொண்டு இரு. வாழ்க்கை என்னும் பயணத்தில் பிறருடன் எச்சரிக்கையாக இருப்பதுதான் அவசியமானது. ஏனெனில் உன்னுடன் பயணிக்கும் அவர்கள் உன் மீது கொண்ட பொறாமையின் சில காரணமாக உபதேசம், அறிவுரை என்னும் வடிவில் உன்னை அங்கு வழிகெடுக்க முயற்சி செய்யலாம். நீ சரியான பாதையில் அங்கு பயணம் செய்யும் போது இந்த பயணத்தில் உனக்கு வெற்றி கிடைக்காது என்று உன் முயற்சியை தடுப்பதற்கு அங்கு என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். அதனால் உனக்கு ஏற்படும் இன்னல்களை நீ பார்த்து பயப்படக்கூடாது.
என் தங்கமே, சூழ்ச்சியும் மாயையும் தாண்டி உனக்கான வெற்றியை தருவதற்கு, நீ கேட்ட வரத்தை கொடுப்பதற்கு இந்த வாராகி உன்னில் வந்திருக்கும் பொழுது நீ எதையும் சமாளிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு உனக்கான வெற்றியை நீ தேடிக்கொண்டே இரு. நீ செய்யும் விஷயமும் நீ செய்கின்ற முயற்சியும் அங்கு தெளிவாக இருக்கும் பொழுது எதற்காக பயப்படுகிறாய்? அனைத்தும் உனக்குள் இருக்கின்ற வெற்றியை தீர்மானிப்பதாக வந்து இருக்கும் பொழுது மனம் வருந்தி விடாதே. என் தங்கமே, எதை எதிர்நோக்கி என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருந்தார்களோ அந்த பயணத்தில் வெற்றியடைந்து விட்டார்கள். என் உறவான சொந்தம் எனக்கு வர வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். நிச்சயமாக உன் உறவானவரை நான் உனக்கான வெற்றி பாதைக்கு அழைத்து தான் வரப்போகிறேன். என் கண்ணே, நீ ஒரு பொழுதும் கவலைப்படாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன் துன்பத்தை விரட்டப் போகிறேன். நீ தேடியது கிடைக்கும் வரை நீ தேடிக்கொண்டே இரு. உன் அருகில் நான் இருக்கும் பொழுது போராடுவதற்கு ஏன் இவ்வளவு கலக்கம் கொள்கிறாய்? உனக்கு அனுபவமும் வெற்றியும் சேர்ந்து கிடைக்கத்தான் போகிறது. நான் சொல்வதை கேட்பாயா? நான் உனக்கு எதை செய்தாலும் அதில் நல்லதொரு காரணம் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதை செய், இதை செய் என்று எப்பொழுதும் கூறியதே கிடையாது. ஆனால் நீ எடுத்துக்கொண்ட முடிவில் தைரியமாக இரு என்று தான் சொல்கிறேன். நீ படும் கஷ்டத்திலிருந்து விலக்கி உன்னை புது வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்ல இந்த வாராகி வந்து விட்டேன். என் கண்ணின் மணியே, உனக்கு தேவையானதை நான் கண்டிப்பாக செய்யத்தான் போகிறேன். இனி உனக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத்தான் போகிறது. என் முன்னால் நீ படும் கஷ்டத்தை நினைத்து மண்டியிட்டு அழும்போது என் மனமும் இங்கு பரிதவித்து கொண்டுதான் இருக்கின்றது. என் கண்ணே, நீ கலங்காதே. உன் கலக்கத்திற்கெல்லாம் விடை கொடுக்க நான் வந்து விட்டேன். நான் உனக்கு சிறிதளவேனும் கொடுத்துள்ள சோதனையே நான் உனக்கு பெரிதளவாக மாற்றிவிட்டேனோ என்று எண்ணாதே. அந்த சிறிதளவேனும் கொடுத்த சோதனையை தாண்டி உன் கரும வினையை தகர்த்தெறிவதற்குத்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை நல்ல நிலைமைக்கு மாற்றுவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். எங்கே என்ன செய்தாலும் இந்த தாய் அறியத்தானே போகிறேன். நீ எந்த ஒரு செயலிலும் வெற்றியடைய வேண்டும் எனில் ஏற்கனவே அந்த செயலில் வெற்றி அடைந்து விட்டதாக கருதிக்கொள். நீ உன்னுடைய எண்ணத்திலிருந்து எப்பொழுதும் பின்வாங்கி விடாதே. உன்னுடைய செயல்பாடும் நடவடிக்கையும் எண்ணங்களும் அதை ஒட்டியே இருந்துவிட்டு போகட்டும். உன் வெற்றி தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும்போது நீ எதற்காக உன் வாழ்க்கையில் எதை எதையோ நினைத்து வருத்தப்படுகிறாய்? உனக்காக நான், எனக்காக நீ. இது இந்த ஜென்ம பந்தமே கிடையாது, பூர்வ ஜென்ம பந்தம்தான். இதை பிரிப்பதற்கு யார் இருந்தாலும் சரி, அவர்களை எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். என் தங்கமே, நீ பேசுவதாக இருந்தாலும் சரி, நடப்பதாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கணமும் உன் வராகி உன்னை பற்றி தான் யோசித்து கொண்டே இருக்கின்றேன். என் பிள்ளைகள் மனம் விரும்பியதே நான் மனம் இறங்கி கொடுக்க வந்திருப்பதை ஏன் இங்கு தடுத்து கொண்டு இருக்கின்றாய்? நீ வெற்றிக்காக போராடும் போராட்டத்தில் வெற்றியாகத்தான் உனக்கு வரப்போகிறது. உனக்காக ஒருவர் உன்னை தேடித்தான் வரப்போகிறார். ஓம் வராகி தாயே போற்றி.